Mister Suzuki, members from GILAF joining with you on site. So
Japan International Labour Foundation என்ற ஸ்தாபனம் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் உடனும் நேஷனல் ட்ரேட் யூனியன் ஃபெடரேஷன் உடனும் தொழில் தொழில் தொழிலாளருடைய தொழிலாளர் நாயகம் உடனும் மற்றும் ஜப்பானிலிருந்து வந்த ஜப்பான் இன்டர்நேஷ்னல் லேபர் ஆர்கனைசேஷனோட தலைவர் ஐஹாராவுடனும் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதனில் வருடாந்தம் அவர்கள் இலங்கையில் நடாத்தும் செயற்திட்டங்களை பற்றி விவாதம் ஏற்பட்டது. அந்த நேரத்தில் இலங்கை தொழிலாளர் சார்பில் நாங்கள் ஜப் ஜிலாஃப், அதாவது ஜப்பான் இன்டர்நேஷ்னல் லேபர் ஆர்கனைசேஷன் இலங்கைக்கு செய்த போன வருடம் அவிசாவளியிலையும் கொட்டகலையிலையும் நடந்த தையல் பயிற்சி நிலையங்களை நடந்து முடிந்த அவர்களுக்கு தொழில் பயிற்சியும் எதிர்காலத்தில் அவர்கள் பிஸ்னஸ் ஏதும் செய்யக்கூடிய வசதிகளையும் மற்றும் இந்த வருடத்தில் புதிய திட்டங்களையும் பற்றி கலந்து ஆலோசித்தோம். இந்த வருடம் நாங்கள் போன வருடத்தை விட தொழில் பயிற்சி ஏற்படுத்துவதற்கு வசதிகள் ஏற்படுத்தி ஜிலாஃப் மூலம் செய்ய போகிறோம். அதுக்கு இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் சார்பில் புதிய திட்டங்கள் நாங்கள் வகுத்து அவர்களுக்கு சமர்ப்பிக்க இருக்கிறோம். அந்த திட்டத்தின்படி தோட்டப்புறங்களில் தோட்டங்களில் வேலை செய்யாத இன்ஃபார்மல் செக்டர் ஒர்க்கர்னு சொல்றவர்கள், அதாவது முறைசாரா தொழிலாளர்களுக்கு புதிய பயிற்சி திட்டங்களையும் அவர்களுக்கு தொழில் முயற்சிகளை ஏற்படுத்துவதற்கு நாங்கள் ஆவண செய்வதற்கு ப்ரொபோசல்ஸ் கொடுத்திருக்கிறோம்.
Formality to it, formally. I think cooperative is a very good idea because uh, I remember Mister Saito, who has joined us online, who we have the pleasure of uh, seeing Mister Saito online. He made a very elaborate presentation on how successful this cooperative system has been in Japan.